கல்லூரி கலாட்டா இன்று சேலம் சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து நேரலையாக நிகழ்விடத்திலிருந்து நம்முடன் இணைக்கிறார் அறிவிப்பாளர் லீல வினோதன். வணக்கம் லீல வினோதன்.
வணக்கம் தமிழ் செல்வி. அன்பிற்கினிய நேய உறவுகளுக்கு இனிய உற்சாகமான வணக்கம். கல்லூரி கலாட்டா இன்று வந்து சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து நேரலையாக வழங்க இருக்கிறோம். நிறைய மாணவ மாணவிகள் அதுவும் சந்தோஷத்தோடு உற்சாகத்தோடு தீபாவளி எல்லாம் கொண்டாடி விட்டு நிறைய இனிப்புகள் எல்லாம் சாப்பிட்டு விட்டு ரொம்ப வந்து சந்தோஷமா வந்திருக்காங்க. அந்த மாணவர்கள் நிறைய ஆர்வத்தோடு இருக்காங்க. நம்ம எங்ககிட்ட பேசுங்க சார், பார்த்துடலாம் ஒரு கை அப்படின்ட்டு நம்ம பேச தொடங்குவோம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. பேர் சொல்லுங்க.
Sanjay Eswaran.
Sanjay. என்ன சஞ்சய், நீ உங்களை பார்த்தா பயங்கரமா சூர்யா மாதிரி இருக்கிறீங்க. நீங்க போயிட்டு அப்படியே பேக்ல போறீங்க. எந்த ஊர் நீங்க?
Salem.
சேலமேவா? நீங்க ரொம்ப நல்ல பையன் கேள்விப்பட்டேனே. ரொம்ப நல்ல பையன். எந்த அளவுக்கு நல்ல பையன் சார்? ரொம்ப நல்ல சார். என்ன படிக்கிறீங்க?
College third year sir.
என்ன course?
BCom accounting and finance.
ஓ, இந்த அக்கௌண்ட்ஸ் பார்க்குற ஆள் நீங்கள் தான். இந்த கணக்குனாவே எனக்கு ரொம்ப பிணக்கு. சரி, எப்படி போச்சு தீபாவளிலாம்?
ஓ, நல்லா தான்.
ஓகே. என்ன படத்துக்கு இடத்துக்கு போனீங்களா?
இல்லை சார்.
ஆ, வீட்டிலே இருந்தீங்களா?
வீட்லேயே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா?
இல்லை சார்.
அப்படி என்னதான் பண்ணீங்க?
Sir.
Eating, sleeping, resting.
Yes sir.
சரி, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின்னா யாரை சொல்லுவீங்க?
பிடிச்ச ஹீரோவா சார்?
ஹீரோயின்.
ஹீரோயின் யாரும் பிடிக்காது.
சரி, நீ ரொம்ப கண்ணாடி போட்டு நல்லா மாதிரி சொல்லக்கூடாது. சரி, ஹீரோ யார் பிடிக்கும்?
இல்லை சார், யாரும். எனக்கு நான் தான் சார் ஹீரோ.
ஏய், கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா. அவருக்கு அவரே ஹீரோவாப்பா. நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா. சரி, உனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குற ஃப்ரெண்ட்னா யார் சொல்லுவீங்க? எப்போ பார்த்தா டார்ச்சர் பண்ணுறான் சார் இவன்.
நிறைய பேர் இருக்கு.
நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப சாஃப்டா சொல்லிட்டாரு. சூப்பர். வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்கம்மா. சரி, எந்த ஊருக்கு வரீங்க?
சேலம் தான்.
சேலம் தான்.
ம்.
சரி, பண்பலை நேயர்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல போறீங்க?
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இப்போ தீபாவளி முடிஞ்சனால எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஆமாம், இருந்த போதிலும் ஹாப்பி தீபாவளி. நம்ம தினம் தினம் கொண்டாடலாம் இல்லையா தீபாவளியை? சரி, என்ன ஸ்வீட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து குலாப் ஜாமுன் பிடிக்கும்.
குலாப் ஜாமுன். சரி, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார்?
எனக்கு விஜய்.
விஜய். இப்போ சரி சரி. இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேர்லாம் சொல்லுங்கள்.
மித்ரா, த்ரிஷா, பவித்ரா, பூஜா, அப்புறம் ரோஹித், பிருத்வி எல்லாம் இருக்காங்க சார்.
ம் ஆ த்ரிஷானா யாரம்மா? நடிகர் நடிகை த்ரிஷா.
த்ரிஷா பாருங்க, நடிகை மாதிரியே இருப்பாங்க.
ஆமாம்மா, ஆமாம், குந்தவை மாதிரியே இருக்காங்களே. ஜோ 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 ஜோ, பொன்னியின் செல்வன் 3 பார்த்த மாதிரியே இருக்கு. ஆ சரி, இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்போ கிளாஸ் வந்து என்ன பண்ணுவீங்க? கிளாஸில் படிக்கிறப்போ ஃபோன் பார்ப்போம்.
ஃபோன் பார்ப்போம்.
உன் நேர்மை தான், நல்ல நேர்மையாக கை தட்டுங்கம்மா, நேர்மையாக இருக்கு. ஃபோன் அந்த ரீல்ஸ் பார்க்குறது தான் நம்ம வேலையே. ஆ சரி, எல்லாம் ஒட்டா சேர்ந்து எங்கே போவீங்க?
எல்லா ஊர் சுற்றுவோம், மூவி போவோம், சாப்பிடுவோம், எல்லாமே.
ஊர் சுற்றுவோம், நல்லா சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம். ஆனால் படிக்க மட்டும் மாட்டோம். படிப்போம்.
படிப்போம்.
ஆ, பாஸ் வாங்கி.
பாஸ் வாங்க, நம்ம அதுதான் வந்து பாஸ் வாங்க தானே காலேஜ். சரி, ம் சரிம்மா. இப்போ உங்க திரிஷா, எந்த ஊர் திரிஷா? அவங்க திரிஷா சேலமேவா?
த்ரிஷா சேலம் தான். ம்.
சரி, திரிஷாவுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணணும்னா என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
கொஞ்சம் ரெடி ஆகிட்டு மேக்கப் பண்ணிட்டு டெய்லி வந்தால் நல்லாயிருக்கும்.
அம்மா இது அம்மா நல்லா படின்னு சொல்லுறத கேள்விப்பட்டுக்குவோம். நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு நல்லா மேக்கப் போட்டு வரணும் தான் அட்வைஸ் அப்படின்னு.
அவ நல்லா படிப்பா. ஆ.
அப்புறம் நீங்க?
நான்
சரி, என்ன ஒரு பொய்னாலும் முகம் கொஞ்சம் கூட பார்த்தீங்களா? Very very good. என்ன எய்ம்?
எனக்கு சிஏ ஆகணும்.
சரிம்மா, வாழ்த்து. வணக்கம்மா திரிஷாம்மா. ஹலோ சார், எந்த ஊர்?
நல்லா இருக்கு. நான்
ம் சரி, நான் சாப்பிட்டு என்னம்மா?
சாப்பிட்டேன். காலையில் சாம்பார்.
ம் எத்தனை? ஒரு ஒன்றரை தோசையா?
3 தோசை.
3 தோசை. சரி, ஃப்ரெண்ட்ஸ் தான் யார்?
எனக்கு ஆத்யா, மித்ரா, பவித்ரா, தமிழ்,
புலி, ஸ்வீட்டி, ரோஹித்.
ஸ்வீட்டி, ரோஹித், பிருத்திவி, நிறையா பேர் என் கிளாஸ்.
யார் ரோஹித்? ஆ, பையன் சரி. ஆ ஆ ரொம்ப பிடிக்கும். சரி, என்டர்டைன் பண்ண என்னம்மா பண்ணுவீங்க?
என்டர்டைன்மெண்ட்னா எல்லாரும் என்னை பார்த்தாலே சிரிப்பாங்க சார். அதனால நான் வந்து
என்னம்மா நீ அவ்வளோ பெரிய காமெடி பீஸா? ஓ, என்னது என்ன தெரியுதுப்பா.
ஸ்ப்ரெட்டிங் பர்சன், பாசிட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுவேன்.
ஆ சிரிச்சிட்டே இருக்கீங்க, அதனால அந்த மலர்த்தோட இருக்கப்போ உங்களை பார்த்தா சிரிப்பு. சரி, வாழ்த்துக்கள்.
Thanks.
நல்லா பாட்டு நீங்க இல்லையா?
இல்லை இல்லை
நான் தான் சொல்ற மாதிரி.
இல்லை,
அம்மா, நீ இந்த வீட்லயே பாடுற பாட்டு தான் கணக்கில் வைக்க கூடாது, சரியா? நல்லா பாடணும்.
வீட்டில் கூட பாட மாட்டேன் சார்.
வீட்டில் கூட பாட மாட்டீங்க. எப்பயுமே நமக்கு தெரிஞ்சதெல்லாம் eating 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 sleeping.
eating, sleeping, அவ்வளோதான் sir.
இந்த நாடு வல்லரசாயிரும். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
வைஷாலி.
சரி, உங்களுக்கு பிடிச்ச காமெடி என்ன? யார்?
வடிவேலு.
வடிவேல். எந்த படத்துல ரொம்ப பிடிக்கும்?
எல்லா படத்துலையும் பிடிக்கும் சார்.
எல்லா படத்துலயும் பிடிக்கும். ஐயோ ஐயோ, வடிவேல் காமெடி தான் சொல்லுங்க.
ஐயோ, ஏதோ ஒன்று சொல்லுங்கடி. வந்துட்டான். ஆ, வந்துட்டான் ஏன் வந்துட்டான்.
வந்துச்சா ஏன் வஞ்சிச்சா ஏன் வந்துச்சான். உங்க பேர் என்ன?
வைஷ்ணவி.
எந்த ஊர் நீங்க?
சேலம் தான்.
சரி, என்ன படிக்கிறீங்க?
பிகாம் ஃபஸ்ட்.
சரி, வைஷ்ணவி, நல்லா சமைப்பீங்களா?
நான்
ஐயோ ஐயோ, வேக சமைக்கவே எங்களுக்கு தெரியாது.
சுடு தண்ணி வைக்க கூட தெரியாது.
அதாவது அப்படி இல்லை சொல்லிடக்கூடாது, நாளைக்கு எதிர்காலம் என்ன ஒரு சுடுதண்ணி கூட தெரியாது. சரிம்மா. இப்போ ஃப்ரீயாக இருக்கிறப்போ நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவீங்க?
ஃபோன் பேசுவோம்.
ஃபோன் பேச அரட்டை தான், அரட்டை சாப்பிட்டு கொரட்டை, இது ரெண்டு தான் நம்ம எய்மு.
அரட்டை தான். அதெல்லாம் இல்லை.
சரி, நம்ம தம்பிங்க நிறைய பேர் இருக்காங்க. இவர் சாரா? நான் ஸ்டூடெண்ட்னே நினச்சிட்டேன். வணக்கம் தம்பி, பேசுங்க.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஐயா, நீங்கள் ஒரு மார்க்கமாக இருக்கிறீங்களே, எனக்கு கொஞ்சம் இறங்குங்கய்யா.
சொல்லுங்க ஐயா.
இந்த கை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஐயோ எப்பா உலக மகா நடிபடாது சாமி.
இல்லை இல்லைங்க, உங்களுக்காக மரியாதை கொடுக்கணும்.
என்ன படிக்கிறீங்க?
நான் தேர்ட் பிகாம் தேர்ட் end of.
BCom. எந்த ஊர் நீங்கள்?
நான் சார்லண்ட்.
ஆ
சார்லண்ட்.
சேலம்ல பேட்டை.
ஓ, நான் ஏதோ பார்த்தா வெளிநாடுன்னு நினச்சிட்டேன்.
அவ்வளோலாம் இல்லை.
சரி, இப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் யார் ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு வந்து பிரசாந்த் ஒருத்தர் இருக்கான்.
ஆ,
அவர் தான் எல்லா பண்ணுவோம்.
ஆமாம், இது லைஃப் வேண்டிய நாட்டுக்கு.
ஆமாங்க ஐயா.
என்ன பண்ணுவீங்க?
திருட்டு நினைக்கிற மாதிரி இல்லை,
நான் எதுவும் நினைக்கவே இல்லை.
கட் அடிச்சுட்டு ஊர் சுத்துறது அந்த மாதிரி.
கட் அடிக்கிறது, பிட் அடிக்கிறது.
இல்லை, அடிக்கிட்டோம், கட் அடிச்சுட்டு ஊர் சுத்துறது இதெல்லாம் பண்ற தப்பு.
ஆ,
அதோட
உங்களை பார்த்தா அவ்வளோ லவ் மாதிரி தெரியலையே. சரி, சேப்பா.
ஆ ஆ ஆமாங்க ஐயா, தாடி ஷேப் வச்சிருக்கு.
இது பேர் என்ன?
இதுக்கு வந்து கோட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ, கோட்டி.
ம், ஓகேங்க ஐயா.
ஓ ஓ, ஐசி. ஆ ஆ, ம், சரி. ஆ, வேற என்ன உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார்?
எனக்கு ஹீரோலாம் யாரும் அப்படி கிடையாது ஐயா.
ஆ ஆ
எனக்கு வந்து ஹீரோ அப்படின்னு நான் எதிர்பார்ப்பு இல்லை.
ஆ, பா இது.
பட் இன்ஸ்பிரேஷன், ஆமாம், இன்ஸ்பிரேஷன் பார்த்தா ராபர்ட் டவுனி ஜூனியர்னு சொல்லலாம்.
ஆ ஆ, அடே அப்பா, துரை இங்கிலீஷ்லாம் பேசுது. ஆ, பொதுவாக பொண்ணுங்க பக்கத்துல இருந்தாவே நம்ம ஆளுங்க அடிச்சு விடுவாங்களே. சரி, ஹீரோயின் பிடிக்கும்?
என்ன பண்ணுறது, ஹீரோயின்லாம் எதுவும் ஸ்பெசிஃபிக்காக கிடையாது ப்ரோ.
நல்ல வேற பேரா சொல்ல முடியும்.
இல்லை, ஓகே.
போதும்டா சாமி. ஆ, என்ன சாப்பாடு வச்சு சாப்பிடு?
நான் தோசை தான்.
இது என்ன என்னென்னமோ பச்சைலாம் ஊற்றி வச்சுருக்கோம்.
அது டேட்டு வந்து பக்கெட்ல இருந்துச்சு, அது.
ஆ, ஓஹோ, நல்லா படிங்க சரியா?
Okay, thank you so much.
Okay, thank you. வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம் ஐயா, பிரசாந்த்.
பிரசாந்த். நீங்கள் தான் நல்லா தமிழ் பேசுவீங்களாமே கல்லூரியிலே?
ஐயா நான் இல்லை, அது அவரு.
ஆ, அவர். சரி, பிரசாந்த் அவர்கிட்ட அப்புறம் போகலாம். என்ன பிரசாந்த், நீங்கள் வந்து ஜோடி படத்தில் நடித்த பிரசாந்தா, ஜெய் படத்தில் நடித்த பிரசாந்தா?
நான் சோனா காலேஜ் படிக்கிறேன்.
ஆ, ராசாக்கா ராசாக்கா. சரி சரி பிரசாந்த், எங்கேருந்து வரீங்க?
சேலம் தான்.
சேலத்துல இருந்து வரீங்க. சரி, இப்போ தீபாவளி இருக்கு. என்ன ஸ்வீட் ரொம்ப விரும்பி சாப்பிட்டீங்க?
லட்டு.
லட்டு. ஆ, கண்ணா லட்டு தின்னாசையா அப்படியா? அந்த லட்டா இது எப்படின்னு கேட்குறேன்.
அதே தான் யானை ரெண்டு லட்டுவா சாப்பிட்டேன் ஐயா.
ரெண்டு லட்டுவா சாப்பிட்ட ஒன்று பார்த்தாலே தெரியுது. ஆ, சரி, என்ன படிச்சு என்ன போறீங்க?
படிச்சுட்டு பிஸ்னஸ் பார்க்கணும். அப்பா
அப்பா என்ன பிஸ்னஸ் பண்ண?
வந்து இபி கான்ட்ராக்ட்.
ஆ, ரொம்ப தெளிவு. சரி, வாழ். ஆ, சரி, வணக்கம். பேர் சொல்லுங்க. சஞ்சய். சொல்லுங்க சஞ்சய், என்ன பேசுறீங்க? நிறைய நீங்கள் தான் அரியா ஆனால் வீசலாமே.
Yes sir.
சொல்லுங்க, எதை பற்றி பேசுறீங்க?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, அதை பத்தி தான் சார் நீங்க பேச போறோம்.
ம், சொல்லுங்க, பேசுங்க.
திக்கட்டும் தெள்ளமுதாய் முத்தமிழாய் பைந்தமிழாய் வலிமை பெற்ற அந்த வள்ளுவனின் கைகளிலோ கொஞ்சி விளையாடிய எம்முடைய மூத்த மொழி அன்னை மொழிக்கு எமது முத்தான முதற்கண் வணக்கத்தை நான் கொத்தாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நான் தங்களிடம் உரையாடப் போகும் தலைப்பு தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இல்லை, நீ தலை நிமிர்ந்துதான் நிற்க வேண்டும் என்று உரையில் தான் இன்று எமது உரை இருக்கப் போகின்றது. இதை கூறும்போது எமக்கு நம்முடைய மூத்த தமிழன் நினைவுக்கு வருகின்றார். அவர்தான் தஞ்சையை ஆண்ட மாபெரும் அரசன் ராஜராஜ சோழன். அன்று அவர் நமக்கு உணர்த்தாமல் உணர்த்தியது என்னவென்று கேட்டீர்கள் என்றால் அதுதான் தஞ்சையில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கோயில் ஆகும்.
தமிழர்களின் கட்டிடக்கலை, இயல், இசை, திரை, கதை, வசனம் இவை மட்டும் இல்லாமல் தமிழர்களின் சிற்பக்கலையும் தமிழர்களின் இலக்கிய கலையும் அன்று நமக்கு உணர்த்தாமல் உணர்த்தியவர் ராஜராஜ சோழன் அவர்கள்தான். அவர்தான் நம்முடைய மூத்த தமிழன் ஆவார். இது மட்டுமா என்று பார்த்தீர்கள் என்றால் இல்லை, மற்றொருவரும் இருக்கின்றார்கள். அவர்தான் கவிஞர் பெருஞ்சித்திரனார். இவருக்குள்ள மற்றொரு சிறப்பு என்னவென்றால் அவர் பிறந்ததோ சேலம் மாநகரத்தில் தான். இவர் ஆங்கிலேயருக்கு கொடுத்த ஒரு முக்கிய பதிலடி என்னவென்று கேட்டீர்கள் என்றால், ஆங்கிலேயா ஆங்கிலேயா, உம்மால் எமது தலையை வேணாலும் கொய்ய முடியும், அதிலிருந்து எமது உயிர் வேணாலும் பிரியும், ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய ஒரு துளி, எப்படி ஒரு துளி ரத்தமானது நான் தமிழன் என்று தான் கூறும் என்று வேறு எந்த மொழியையும் வேறு எந்த நாட்டையும் எம்முடைய ரத்தமானது உம்மிடம் கூறாது என்று கூறியவர் தான் கவிஞர் பெருஞ்சித்திரனார். இன்மை தமிழோ எம்மை சொல் சொல் என்கின்றது, ஆனால் நேரமோ எம்மை செல் செல் என்கின்றது. ஆகையால் எமது உரையை இத்துடன் முடித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடடடடடடடடா. ஆளு பார்த்தா சைலண்டா இருக்கிறான், பேச்ச பார்த்தா வயலண்டா பேசுறானே. சூப்பர், மிக அருமையா அற்புதமா பேசிட்டீங்க. அது நம்முடைய சோழரை பத்தி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்க இதெல்லாம்?
சார் இப்போ ஜஸ்ட் ஒரு 1 மினிட் டைம்ல
1 மினிட்ல வருது சார், உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே அருவியா அருவியா வருது. பரவாயில்ல. நம்ம வந்து இன்றைய இளைய தலைமுறையும் தமிழ் மீது இவ்வளவு பற்று வைத்து நிறைய அறம் சார்ந்த இலக்கியங்கள், சங்க இலக்கியங்களை குறித்து, நம்முடைய மன்னர்களை குறித்து பேசுவது மிகுந்த மற்றற்ற மகிழ்ச்சி.
கேட்டு ரசிச்சிருக்கோம். இது தருமபுரி பண்பலை 102.5 மெகாஹெட்ஸில் கல்லூரி கலாட்டா. இன்று சேலம் சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து நேரலையாக விளம்பர கேட்டு ரசிச்சிருக்கோம். தொடர்ந்து பேசலாம். சொல்லுங்க லீல வினோதன்.
இப்போ வந்து தமிழ் செல்வி, நீங்க நல்லா நிகழ்ச்சி பண்றதான்றதுக்காக உங்களுக்காக ஒரு வந்து ஓ போடுறாங்களா? எங்க ஓ போடுங்க. என்னடா ஸ்வீட் சாப்பிட்டு எல்லாம் தொண்டை கட்டிச்சா? ரொம்ப டல்லாகிறாங்க தமிழ் செல்வி, உங்களை மாதிரியே.
அப்படியா? உங்களுக்காக ஓ போட சொல்லுங்க பாருங்க, பிரைட் ஆயிடுவாங்க.
ஆமா, இல்ல இல்ல, நம்ம அதுக்குள்ள நிகழ்ச்சிக்கு போயிடுவோம்.
போயிடலாம்.
எனக்கும் கொஞ்சம் ஸ்வீட்லாம் சாப்பிட்டு என்னுடைய இனிமையான குரல் கொஞ்சம் மங்கி இருக்கு.
ம். ஆ சரி சரி.
நீங்க என்ன ஸ்வீட் சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ, நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டதுனால தான் டல் ஆயிட்டேன்.
சரி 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 சரி. அவங்க வந்து ஒரு பாட்டு பாடுறதுக்கு ரெடியா இருக்காங்க, கேட்டுருவோம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் பூஜா.
பூஜா, நீங்க வந்து இப்போ யார் யாரெல்லாம் பாட்டு பாட போறீங்க?
நானும் ஏஎன்எஃப் ஸ்டூடெண்ட்ஸும் பாடுவோம்.
அவங்க பாட்டு, உங்க பேரு?
என் பேர் த்ரிஷா. என் பேர் அர்ஷியா. என் பேர் பவித்ரா. என் பேர் மித்ரா.
நீங்களும் பாடுறீங்களாம்மா? நீங்க எந்த ஊரு?
நான் ராஜஸ்தான்லேருந்து வரேன்.
ராஜஸ்தான். ஈஸ்ட் ராஜஸ்தான். சரி, என்ன
ஹிந்தி.
ஹிந்தி? ஹிந்தி எனக்கு தெரியாதோ, இருந்த போதிலும் all the best. Happy Deepavali.
Happy Diwali.
Okay, thank you. சரிம்மா, நீங்க பாடுங்க. ஸ்டார்ட் 1 2 3 சொல்லுமாம்மா. இருமா, அதுக்கு சொல்லிடுறேன், லைவுக்கு வந்துட்டேன்ல. ஸ்டார்ட் 1 2 3 பாடுங்க.
வா என் அன்பே வா, பூவாய் பூவாய், ரங்கோலி கோலங்கள் நீ போட்டால் கோலம் போட்டவர் கைகள் வாடி மலரும். ரங்கோ ரங்கோலி கோலங்கள் நீ போட்டால் கோலம் போட்டவர் கைகள் வாடி மலரும்.
சூப்பர் சூப்பர்மா, அழகா பாட்டீங்க, வாழ்த்துக்கள். நீங்களே கை தட்டிக்கலாம், யாரும் கை தட்ட மாட்டாங்க. Super, okay, thank you. அம்மா, இப்போ வந்து தம்பிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் வரேன் வரேன். உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்க.
ஜெயினிகா.
ஜெனிகா, எந்த ஊருமா?
சேலம்.
இந்த மோனிகா மோனிகான்ற பாட்டு மாதிரி உங்களுக்கு பாட்டு பாட எப்படி போடுவாங்க?
ஜெயினிகா ஜெயினிகான்னு பாடுவாங்க.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்மா. என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் தோசை சாப்பிட்டேன்.
தோசை.
இல்லை இல்லை இருந்தா வரேன்.
தோசை சுட
அதெல்லாம் நல்லாவே சுடுவேன்.
நம்ம சொல்றது
இல்லை இல்லை, அதெல்லாம் கரெக்டான உண்மை, நல்லாவே சுடுவேன்.
என்ன சட்னி சாம்பார்
தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, எல்லா சட்னியும் செய்வேன்.
இதெல்லாம் அம்மா வைக்கிறது என்ன?
இதெல்லாம் நான் வச்சா எங்கள் அப்பா சாப்பிடுவாங்க.
ஐயோ, அன்பா பெரிய பையன். சரி, ஒரு தக்காளி செய்வது எப்படி சொல்லுங்க.
முதல்ல கடாயை சூடு பண்ணிட்டு ஆயில் போட்டுக்கணும். ஆயில் போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு அப்புறம் பூண்டு இஞ்சி போட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் தக்காளி போட்டுடணும். உப்பு கல் உப்பு போட்டுட்டு வதக்கிட்டு கொத்தமல்லி புதினா போட்டு அரைச்சிடணும். அவ்வளோதான்.
அடே எப்பா, உண்மையாலுமே சமைச்சிருக்கு போல இருக்கு. சரிம்மா, சூப்பர் சூப்பர். ஒரு சமையல் போட்டி வச்சா உனக்கே முதல் பரிசு கொடுத்து.
தாராளமாக தரலாம்.
Okay, thank you. வணக்கம் தம்பி, உங்க பேர் சொல்லுங்க.
ஹரிகிருபா.
ஹரிகிருபா, அப்படியே ஸ்டைலா இருக்கே, அப்படியே ஹீரோ மாதிரி பங்கெல்லாம் விட்டுக்கிட்டு தம்பியை பார்த்தா அப்படியே பயங்கரமா இருக்கே. சரி ஹரிகிருபா, என்ன படிக்கிறீங்க?
நான் பிகாம் கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப் செகண்ட் இயர் படிக்கிறேன்.
ம் எப்படி இருக்கு படிப்பு?
ஜாலியாக போகுது.
ஜாலியா போகுது. நீங்க ஜாலியா காலேஜ் வரீங்களா?
ஆ வரேன்.
சரி, என்ன நீங்க பயங்கரமா டான்ஸராமே?
ஆமாம் ஆமாம்.
என்னென்ன பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் போடுவீங்க?
இல்லை, நார்மலாக வெஸ்டர்ன் ஆடுவேன் நான். அப்புறம் கர்நாடிக் முன்னே பண்ணிகிட்டு இருந்தேன் பரதநாட்டியம், இப்போ பண்ணுறதில்ல.
ஓ, பரதநாட்டியம்லாம் போடுவீங்களா?
ஆ முன்னே பண்ண ஒரு 8 இயர்ஸ் இருக்கும். அப்போ ஒரு 2 மாதம் மட்டும் போனேன். அது அப்புறம் செட் ஆகலைன்னு நான் விட்டுட்டேன்.
அப்படி சரி. இப்போ எங்கேருந்து வரீங்க? எங்கே
லோக்கல் தான், அம்மாபாளையம் ஜங்ஷன்லேருந்து வரேன்.
சரி, எதிர்கால லட்சியம் என்ன?
புரியல.
எதிர்கால எய்ம் என்னன்னு?
கார்ப்பரேட் கம்பெனி செக்ரட்டரி தான் இப்போ எதிர்காலம். ஆமாம்.
சரி, வாழ்த்துக்கள், உங்க லட்சியம் நிறைவேற.
நன்றி.
தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சித்தார்த்.
சித்தார்த். என்னப்பா காதலர் தின ஹீரோ மாதிரியே அப்படியே நடுவுல வாக்கு எடுத்துக்கிட்டு ரோஜா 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 அப்படின்ற மாதிரி இருக்கு. சார், எந்த ஊர் நீங்க?
சாமியார் ஹோட்டல். நான் இங்கே சேலம் தான்.
சேலமா? சரி, என்ன படிக்கிறீங்க?
BCom corporate secretary.
எப்படி போயிட்டு இருக்கு காலேஜ் லைஃப்லாம்?
போகுது, நாள் பாட்டுக்கு போகுது.
அந்த பாட்டு நீங்க ஒழுங்கா வரீங்களா?
ஆ அதெல்லாம் வரேன்.
சரி, சமீபமா என்ன படம் பார்த்து?
பார்த்தா ஞாபகம் வரும். ஏகப்பட்ட படம் பார்த்தா
நிறைய படம் பார்க்கல எது?
சரி, பிடிச்ச சாப்பாடு?
Fried rice.
Fried. ஆமா, நம்ம டெக்னாலஜியா. சரி, வருங்கால எய்ம் என்ன? ஓகே, வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஹிட் சாங்ஸ் வந்து கொடுக்குறாங்க தீபாவளி ஸ்பெஷலாக 1 2 ஆஃப்ன்ற மாதிரி. ஏற்கனவே ஒரு சாங் வந்து த்ரிஷா டீம் பாடிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த யார் டீம்மா? சுவேதா டீம் பாடுவாங்க. அடுத்தது நயன்தாரா டீம் வந்து பாட போறாங்க. வாங்கம்மா பாடுங்க. உங்க பேர்லாம் சொல்லிருங்க.
ஸ்வேதா.
ஸ்வேதா, சாஞ்சனா, வைஷ்ணவி, வைஷ்ணவி.
சஞ்சனா. வைஷ்ணவி. வைஷாலி.
என்னம்மா?
வைஷாலி.
வைசாலி. என்னம்மா வைஷ்ணவி வைசாலி எல்லாம் ஒட்டாவே இருக்கிறீங்க. இப்போ என்ன பாட்டு பாட போறீங்க? நல்ல சத்தமா பக்கம் வந்து பாடுங்க.
அயன் மூவிலிருந்து.
அயன் மொழியிலேருந்து விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் அன்பே அன்பே, அந்த பாட்டாமா? இல்லை, எனக்கு தெரியும். பாடுங்க பாப்போம்.
மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே.
ஆமா.
அழிந்து மழைக்காலம் என் வாழ்வில் வருமா? மழைக்கிளியே மழைக்கிளியே உன் கண்ணில் கண்டேனே, விழிவழியே விழிவழியே நான் என்னை கண்டேனே சென்றேனே.
அப்புறம்
கடலாய் பேசிடும் வார்த்தைகள் யாவும் துளியாய் துளியாய் குறையும், மௌனம் பேசிடும் பாஷைகள் மட்டும் புரிந்திடுமே. தானாய் எந்தன் கால்கள் இரண்டும் உந்தன் திசையில் நடக்கும், தூரம் நேரும் காலம் எல்லாம் சுருந்திடுமே. காலம் வந்துவிட்டால் நம் தேகம் விருந்திடுமே, விண்ணோடும் உயிரோடும் விளையாடிடுமே. தனியாக பேசும் சந்தோஷம் தந்தாய், நான்
கண்டிப்பா. அதுக்கப்புறம் சூப்பர் சூப்பர். அட்டை பண்ணி நீங்க கை தட்டுங்க. சரிம்மா, நல்லா சூப்பர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாணவிகள் வந்து அழகா பாடிக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது தம்பிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அதுக்குள்ள ஒரு சின்ன விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் நிகழ்ச்சி இணைவோம் நேர்களே.
நேரம் முற்பகல் 11:52 கேட்டு ரசிச்சிட்டு இருக்கோம். இது தருமபுரி பண்பலை 102.5 மெகாஹெர்ட்ஸில் கல்லூரி கலாட்டா. இன்று சேலம் சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து நேரலையாக விளம்பர கேட்டு ரசிச்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து கேட்கலாம். சொல்லுங்க லீல வினோதன்.
தமிழ் செல்வி வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ஒருத்தர் வந்து நம்ம தனுஷ் மாதிரியே இருக்காரு. அப்படியே அவர்கிட்ட போய் கேட்குறோம், என்ன ஏதோ நிறைய ஏதோ சமாச்சாரம்லாம் வச்சிருக்காரு.
கேளுங்க.
கொஞ்சம் உயரமா இருக்காரு, அதனால நான் ஒரு பேஸ்மெண்ட்ல ஏறிட்டேன். தம்பி வணக்கம், உங்க பேர்? இது ஒன்றும் இல்லை, கரெக்டாக வராது தானே, லைட்டா வருமா? உங்க பேர் சொல்லுங்க.
பிருத்திவ்.
பிருத்திவ். பிருத்திவிராஜ் மாதிரியே அழகா இருக்கே. சரி, எந்த ஊர்ல நீங்க?
இங்கே பெரிய புதூர், சேலம் தான்.
பெரிய புதூர். நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நான்
நான் உண்மையத்தான் சொல்லுவேன் அப்படின்றீங்களா? சொல்ல போறீங்களா?
கடி ஜோக்கு தான் இவர்.
அவர் சொல்லுவார். சரி, நீங்க என்ன எதுவுமே சொல்ல மாட்டீங்க?
ஆ நான் இல்லை இல்லை.
பிடிச்ச ஹீரோ யாரு?
பிடிச்ச ஹீரோ அஜித்.
அஜித். சொல்ல. சரி, எதனால ரொம்ப பிடிக்குது அவரை?
எதனாலும் சொல்ல முடியாது, அவர் அப்போலேருந்து அவர் பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து.
சரி, அவருடைய அஜித் சாருடைய படம் இந்த படம், அஜித் சாருடைய படம் இந்த படம் ரொம்ப நான் அதிக டைம் பார்த்ததுன்னா எந்த படம் சொல்றீங்க?
விஸ்வாசம்.
விஸ்வாசம். விஸ்வாசம் படத்துல கண்ணான கண்ணே கண்ணான அப்படின்ட்டு ஒரு பாட்டுலாம் வரும் இல்லையா, அந்த படம். சரி, அடுத்தது ஹீரோயின்னா யாரு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஹீரோயின்னா அவ்வளோ யாரும் இல்லை.
டேய், நீ கண்ணாடி போட்டு நல்ல பையன் மாதிரி நடிக்கக்கூடாது. நான் ஒரு ஹீரோயின் பேர் சொல்லு.
ஒரு ஹீரோயின் பேர்
ம், திரிஷா.
த்ரிஷா.
ஏமா, அவர் சொன்னது அதாவது கூட படிக்கிற திரிஷா இல்ல, ஹீரோயின் திரிஷா.
த்ரிஷா. ஆ
ஹீரோயின் திரிஷா. அந்த தம்பி தவறா நினைக்கூடாது, நம்ம தம்பி தங்க கம்பி. சரி,
தம்பி ரொம்ப நல்ல தம்பி.
என்னது எங்க முகத்தை அப்படியே கொஞ்சம் மறு திருப்பு, இந்த பக்கம் திருப்பு.
தம்பி ரொம்ப நல்ல தம்பி.
அருமையா இருக்கு, உண்மையா நல்ல பையன் தான். சரி, இது என்ன ஹேர் ஸ்டைல் ஒரு வித்தியாசமா இருக்குது?
இது வந்துட்டு அது அப்படியே வளருது வெட்டி அவ்வளோதான்.
அது பாட்டா வளருது சார், நான் என்ன அது பாட்டா வளர்ந்துட்டு போகுது. சரி, என்ன என்ன ரொம்ப
விரும்பி பிரியாணி.
பிரியாணி. பிரியாணி சாப்பிட்டு ரெடியான உடம்பு மாதிரியே தெரியல.
பிரியாணி.
எதிர்கால லட்சியம் என்ன?
எதிர்கால லட்சியம் bank manager.
Bank manager. All the best. நல்லா மேனேஜர் ஆகுங்க. ஏழை எளிய மக்களுக்கு நிறைய கடன் கொடுங்க. சரியா, வாழ்த்துக்கள். அடுத்தது இந்த கடிச்சோக்காக காத்திருக்கிறதே தம்பி, மேலே எழுந்து எழுந்து வா. உங்க பேர் என்ன?
ரோஹித் கண்ணன்.
சரி, கண்ணன். மாயக்கண்ணன். ஏன்னா பெண்கள் எல்லாம் மாயக்கண்ணன், கோபாலகிருஷ்ணன், கோவிந்தன் அப்படிலாம் சொல்றாங்க, என்ன விசேஷம்?
சார் அவங்கள தான் கேட்கணும்.
அவங்கள தான் கேட்கணுமா? சரி சரி. இல்லை, நீங்க பேர் கண்ணன் சொன்ன உடனே மாயக்கண்ணன்றாங்க. அப்படின்னா நீ எந்த அளவுக்கு ஃபேமஸா இருக்கிறன்னு பாரு கல்லூரியில. வந்து மொதல் வருஷத்துல சீனியர் எல்லாம் டென்ஷன் ஆகிற அளவுக்கு நீ உன்னுடைய வளர்ச்சி இருக்கு.
அவனுங்களும் என் கிளாஸ்மேட்.
அவங்களும் கிளாஸ்மேட்டா? சரி கண்ணா, ஏதோ கடிஜோக் சொல்ல போறீங்களாமே, அது சொல்லுங்க. வெக்கப்படக்கூடாது, பசங்க வெக்கப்பட்டா என்னாலேயே பார்க்க முடியறதில்ல. சரி, அவன் நினைப்பான் வந்து சிக்கிட்டுமேயா, வந்து சிக்கிட்டுமேன்ட்டு. சரி சொல்லுங்க, என்ன கடிஜோக் சொல்ல போறீங்க?
சார் கிழமையிலேயே எந்த கிழமை சார் காஸ்ட்லியான கிழமை?
இருங்க, இதெல்லாம் இது மாதிரி சின்ன சின்ன கொஸ்டின்லாம் என்னுடைய காலேஜ் நம்ம தம்பிகளை விட்டுறான். கிழமையிலே சிறந்த கிழமை ஐயோ, அவ்வளோ சொன்னனே, திருப்பி கேட்டா மறந்துருச்சு.
காஸ்ட்லியான கிழமை.
கிழமையிலே காஸ்ட்லியான கிழமை என்ன கிழமை? ஏப்பா உங்களுக்கு தான் ஒரு அற்புதமான ஒரு மிகப்பெரிய கொஸ்டின். கிழமையிலே காஸ்ட்லியான கிழமை என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
ஆமா, கிராம் 195 ரூபாய். சரி, ரைட். அடுத்தது.
அவ்வளோ தான்.
அவ்வளோதானா? வா தம்பி வா. டேய், இப்போ பயங்கரமா எல்லாம் இருக்கா? என் பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப பயங்கரம், தமனா பயங்கரம்ன்ற மாதிரி. எந்த ஊர்?
இல்லை சார், சேலம்.
வா மேலே வாழ்க்கை முன்னேறு. என்ன படி?
பிகாம்.
பிகாம். நீ கை கட்டுறதை பார்த்தா தான் எனக்கு டவுட்டாகவே இருக்குது. நான் காலேஜ் வெளியே போக முடியாது போல இருக்கு.
ஆ சரி, சொல்லுங்கள்.
சரி. எப்படி இருக்கு சேலம்லாம்?
அப்படியே சார்.
சேலம் எப்படி இருக்குன்னா அப்படியே தான் இருக்கு. மழைலாம் பெஞ்சிட்டு இருக்கு.
பனிமூட்டமாக இருக்குது.
பனிமூட்டமா இருக்கு.
ம்.
என்ன சாப்பிட்டீங்க?
காலையிலையா? எதுவும் சாப்பிட மாட்டேன்.
காலையில எதுவும் சாப்பிட மாட்டியா?
2 எக்கு பால்.
2 egg, 1 litre egg and milk, tumbler milk.
ம்.
ஜஸ்ட்.
ம்.
சரி, எப்படி இருக்கு சாப்பாடலாம்?
சாப்பிட்டவங்கள கேட்கலாம், நாம தான் சாப்பிடலையே.
இல்லைப்பா, ஹாஸ்டலில் இதா வீட்டில் இருந்து வரையா?
வரேன்.
சரி, இப்போ கடி ஜோக் சொல்ல போறீங்க.
ம்.
என்ன கடி ஜோக் சொல்ல போறீங்க? ஒரு கேளுங்க.
நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தை சொல்லுங்கள்.
தம்பி, ரொம்ப முக்கியமான கொஸ்டின், சிலபஸ் கூட அடுத்த யூனிவர்சிட்டி எக்ஸாம்ல வரலாம். நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தை. நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தை. இது வந்து உங்களுக்கு பேப்பர்ல கூட, அலைடு பேப்பர்ல கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தம்பி சொல்லியிருக்காப்ல. நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தை, அது என்ன? நல் நல் டேய் டேய், யாரா அது? இங்க வா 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 வா, பரவாயில்ல வா, பரவாயில்ல வா. ஏன்னா உங்க பேர் சொல்லுங்க. பரவாயில்ல சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க. இப்போ சஞ்சய் வந்து தாயின்னு சொல்லியிருக்கீங்க.
சஞ்சய் தான் சார்.
சரி, நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தை என்ன நினைக்கிறீங்க?
ஐயா காதல்.
சொல்லுங்க லீல வினோதன்.
இப்போ வந்து இந்த மலை சாரல் ஆங்காங்கே தூவி கொண்டிருப்பதால் இடையிலே நம்முடைய சிக்னலை யாரோ கட் பண்ணிட்டாங்க. இருந்த போதிலும் மாணவர்கள் வந்து தொடர்ந்து சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எங்க கடைசியா பிரேக் பண்ணோம் தமிழ் செல்வி, நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தை அப்படின்னு கேட்டோம். கேட்டுச்சா இல்லைங்களா?
கேட்டுச்சு கேட்டுச்சு.
இதுதானே கேட்டுத்தானே ஆகணும். சரி, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் வந்து காதல்னாங்க, ஒருத்தர் அப்பான்னாங்க, ஒருத்தர் அம்மான்னாங்க, ஒருத்தர் சித்தப்பான்னாங்க.
கண்டிப்பா.
தம்பி நீ என்ன சொல்ல போற கடைசியா?
அன்பான
அன்பான அன்பான அதுக்கு மேல அன்பான மனைவியா?
மனைவி.
டேய், என்னன்னு கல்யாணமே பண்ணல, மனைவி அன்பு நீங்களா ஏன்டா முடிவு எடுக்கிறீங்க? சரி, உங்கள் நெஞ்சை தொடும் வார்த்தை என்ன?
சட்டை.
காதல். காதல். தம்பி அதாவது கரெக்டா சொல்றான், காதல். சரி, ஓகே. சரி, இன்னும் நீங்க என்னம்மா சொல்லுங்க உங்களுடைய கருத்து. நெஞ்சை தொடும் வார்த்தை. கண்ணாடியா? ஏன்னா அந்த பொண்ணு கண்ணாடி போட்டுதுன்னா கண்ணாடி கண்ணை தொடுமா, கண்ணை தொடும் வார்த்தை அது. என்னம்மா? அம்மா பீகார், ஏன்னா ராஜஸ்தானா?
நெஞ்சை, ஹார்ட், டச், வேர்டு, what. ஐயோ, வாட். ஏதோ சொல்லுங்கம்மா, டிரான்ஸ்லேஷன் பண்ணுங்கம்மா.
Touching bird.
சரி, ஓகே.
பூ.
பூ, பூ. ஆமா, அதாவது நெஞ்சை தொடுவது பூ. ஒரு ரோஜாவை பார்த்தா அப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ராஜஸ்தான் பொண்ணு. ஆமா, நீங்க?
உண்மை.
உண்மை. நெஞ்சை தொடும் வார்த்தை உண்மை. நீங்க?
படிப்பு.
படிப்பு. ஏமா இங்க வாங்க. டேய், உலகமாக நடிப்புடா. நெஞ்சை தொடும் வார்த்தைனா படிப்பா. அம்மா, நீங்க சொல்லுங்க.
சார், அன்பு.
அன்பு.
அன்புதான்.
அன்பு.
காற்று.
காற்று. சரி, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த கேள்வி கேட்ட கதாநாயகனே கேட்போம். தம்பி, நெஞ்சை தொடும் வார்த்தை எது?
எனக்கும் தெரியாது சார்.
ஷப்பா, ஏன்னா இவ்வளவு நேரம் இதுக்காடா மூச்சு முட்டை எல்லார்கிட்ட கேட்டேன். ரொம்ப சிறப்பா வந்து நம்ம மாணவர்கள் வந்து சிறப்பான முறையில நிறைய விஷயங்களை இன்னைக்கு வந்து சொன்னாங்க. கடைசியா வந்து ஒரு பல்பு மாதிரி நெஞ்சை தொடும் வார்த்தைன்னா அவன் ஏதோ பெருசா பிளான் பண்ணி வச்சிருப்பான்னு நினைச்சேன். எனக்கும் தெரியாது சார்ன்ட்டா. நெஞ்சை தொடும் வார்த்தை என்பது அவர்களுடைய மனதை பொறுத்தது. சிலர் தாயை வந்து சொல்லுவாங்க, அம்மா அப்படின்னாவே நெஞ்சை தொடும். சிலர் தந்தையை சொல்லுவாங்க, சிலர் அன்பு சொல்லுவாங்க, சிலர் புத்தகங்கள் சொல்லுவாங்க. இப்படி அவங்களுடைய விருப்ப. வைப்பா திருந்தவே மாட்டீங்களா, திருந்தவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில அந்த நிகழ்ச்சியை செஞ்சாங்க நம்முடைய மாணவ மாணவிகள். அதே போல பேராசிரியர்களுக்கு இந்த நேரத்துல நம்ம வந்து நன்றியை சொல்லிக்குவோம். மாணவர்கள் வந்து ஆர்வத்தோட எல்லாம் தீபாவளி முடிச்சுட்டு இங்க வந்து ஒரு சோர்வான நிலையில கூட மிக சிறப்பாக வந்து நிகழ்ச்சி பண்ணாங்க. எல்லாரும் உங்களுக்காக, தமிழ் செல்வி உங்களுக்காக ஒரு ஓ போட போறாங்க. எங்க போடுங்க பாப்போம். கேக்கல கேக்கல. இன்னொரு முறை, ஒன்ஸ் மோர். 1 2 3 சொல்லுமா? 1 2 3. சூப்பரா இருக்கு. நிறைவுக்கு வருகிறது இன்றைய கல்லூரி கலாட்டா. கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி கூறி நிலையம் திரும்புகிறோம். நன்றி நேயர்களே.
நன்றி லீல வினோதன். நேர்களே, நிறைவு பெறுகிறது இன்றைய கல்லூரி கலாட்டா. இன்று சேலம் சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து நேரலையாக வலம் வர கேட்டு ரசித்தோம். நிகழ்விடத்திலிருந்து இதுவரை நம்முடன் இணைந்திருந்தார் அறிவிப்பாளர் லீல வினோதன்.